பேச வேண்டாம் யாரும்.
ரொம்ப கட்டிட்டாங்க.
ம்.
தடுக்க போனவரே வெட்டுறாரு அவர் ஆக்சுவலா.
வலிக்கு விட மாட்டாங்க.
அவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க. ஒரே மாதிரி இருக்காங்க.
ம்.
சரி, ஓகே. 30 செகண்ட் பேக் வாங்க.
போடுறா அந்த கருப்பு சட்டைய.
Welcome my dearcomrades. முதல்ல போட்ட வீடியோ நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. என்ன சம்பவம்னா, பட்டியல் சாதியினர் வந்து ஒரு இஸ்லாமியரை அநியாயமா வந்து ஆணவ படுகொலை வந்து செய்திருக்கிறாங்க. சேலம் மாவட்டத்துல ஓமலூர் செட்டிப்பட்டி அம்பேத்கர் நகரை சேர்ந்த ஜனரஞ்சன், ஜன ஹம்சப்பிரியன்னு இவங்க 2 பேரும் வந்து ட்வின் பிரதர்ஸ். இவங்களுடைய தங்கச்சியை லவ் பண்ணியிருக்காப்புல ஆஷிக் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய இளைஞன். இந்த விஷயம் குடும்பத்துக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணுக்கு ஒரு சம்மந்தமும் பேசிட்டாங்க. பட் அந்த பொண்ணு நான் ஆஷிக்கை தான் கட்டிப்பேன்னு உறுதியா நின்னனால அந்த பொண்ணோட 2 அண்ணனும் சில ஆட்களை கூட்டிக்கிட்டு ஒரு 15 பேர் கொண்ட குழு வந்து தர்மபுரியில அப்பதான் புதுசா வந்து தொப்பி வாப்பான்னு ஒரு ஹோட்டல் திறந்திருக்காங்க. அங்க இவர் ஆஷிக் வந்து பணிபுரிஞ்சு வந்துகிட்டு இருந்த சமயத்துல இவங்க ஒரு 15 பேரா கும்பலா போய் நீ தங்கச்சி லவ் பண்றியாமே அந்த விஷயமா பேசணும் உட்காருன்னு சொல்லி பேச வர்ற மாதிரி வந்து கத்தியால எடுத்து என்ன செஞ்சிருக்காங்க, குத்தி இருக்கிறாங்க. அதை நீங்க வீடியோல வந்து பார்த்திருப்பீங்க. அந்த கொலை வழக்குல ஒருத்தரை வந்து கைது செய்திருக்கதாகவும் செய்தி வந்திருக்கு. மேலும் போலீஸ் விசாரணை வந்து நடந்துட்டு இருக்குது. தம்ப்நெயில் பார்த்திருப்பீங்க, தலித் மைனாரிட்டி விமன் வந்து போட்டிருப்பானே. அது ஏன்னு இந்த வீடியோ நீங்க முழுசா பாருங்க, உங்களுக்கு தெளிவா புரியும். இது ரொம்ப முக்கியமான வீடியோ, நம்ம ஒண்ணு ஒண்ணா டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரிலீஜியஸா பார்த்தா இஸ்லாமியர்கள் வந்து எந்த அளவுக்கு இந்தியாவில் ஒடுக்கப்படுறாங்க, தாக்கப்படுறாங்கிறது வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயமே. ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுன்னு சொல்லி வந்து அடிக்கிறாங்க, அடிச்சே கொல்லுறாங்க, பீஃப் சாப்பிட்டா அடிக்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து மாடை வந்து அறுத்தா கொல்லுறாங்க. இந்த மாதிரி எக்கச்சக்க வன்முறைகள் வந்து இஸ்லாமியர்கள் மீது கட்டமைக்கப்படுது, கட்டவிழ்க்கப்படுது. இஸ்லாமிய பெண்களுக்கான அச்சுறுத்தலும் வந்து இந்தியாவில் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஹிந்து பண்டிகைகள் எதுவும் வந்தா இந்த சங்கிகளுடைய கொண்டாட்டமே மசூதி முன்னாடி தான் நடக்குது. நம்ம வந்து பல்லாண்டு காலமா பார்த்துட்டு வரோம். இது வெகுவா நார்த்தில் நடக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடியுது. அதே சமயத்துல ஜாதி அடிப்படையில பார்த்தோம்னு வைங்களேன், தலித் மக்கள், அதாவது பட்டியலின பழங்குடியின மக்கள் பார்த்தோம்னா ரொம்பவே சமூகத்துல பின்தங்கிய நிலைமையில ஒடுக்கப்பட்ட சமூகமாகவும் இருக்குது. இது நார்த்துன்னு இல்லை, பொதுவா ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து தலித் மக்களுடைய நிலைமை வந்து இதுதான். எந்த அளவுக்குன்னு சொன்னா தெருக்குள்ள அவங்கள வந்து அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க, கோவிலுக்குள்ள அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க, தண்ணி எடுக்க அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. இதுவெல்லாம் வந்து தமிழ்நாட்டை விட மற்ற மாநிலங்கள்ல வந்து வெகுவாகவே இந்த தீண்டாமைன்றது வந்து இருக்குது. இன்னும் கொடுமை என்னன்னா, என்ன பார்க்காத அப்படின்ற அளவுக்கு வந்து அந்த அளவிலான டிஸ்கிரிமினேஷனும் இந்தியாவில் இருந்துகிட்டு தான் இருக்குன்றது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை.
இதுவெல்லாமே எழுதப்படாத ஒரு சட்டமா இந்த பார்ப்பனிய கும்பல் வந்து கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. இதையெல்லாம் நான் எதுக்காக சொல்றேன்னா, போன வாரம் வந்து நம்ம சேனல்ல கூட வீடியோ போட்டிருந்தோம். ஒரு வீடியோ ரொம்ப வைரல் ஆச்சு. ஒரு இஸ்லாமிய பாய் வந்து ஒரு பையனை வந்து அடிக்கிறாரு. அந்த பையனோட சாதி பெயரை சொல்லி அடிக்கிறாரு. அந்த பையன் வந்து அருந்ததியர் சமூகத்தை வந்து சார்ந்தவன். இந்த வாரம் பார்த்தோம்னா பட்டியலின மக்கள், அதுல வந்து ஒரு ட்வின் பிரதர்ஸ் ஆட்களை கூட்டிட்டு வந்து ஒரு இஸ்லாமியரை வந்து ஆணவ படுகொலை வந்து பண்ணியிருக்கிறாங்க. முன்ன நான் என்ன சொன்னேன், ரிலீஜியஸா முஸ்லீமாவும் கேஸ்ட் வைஸ் பார்க்கும் பொழுது வந்து தலித் பீப்புளும் இந்த நாட்டில் கடுமையா பாதிக்கப்படுறாங்க, ஒடுக்கப்படுறாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இப்போ 2 வாரத்து நிகழ்வுகள், 2 வாரமும் நடந்தது செய்தியை வந்து வச்சு பார்க்கும் பொழுது பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுறவங்களே பாதிப்பை ஏற்படுத்தும் பொழுது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. இப்போ பாதிப்புக்கு உள்ளாக்கப்படக்கூடிய ஒரு தலித் பீப்புள் வந்து இஸ்லாமியனும், ஒரு இஸ்லாமியர் வந்து தலித் பாயையும் அடிக்கிறது, கொல்றது இருக்கு பார்த்தீங்களா? இது எந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்டு, ஒரு சூழல், ஒரு சம்பவம் சொல்லுங்க? இதுல யாருக்கு வந்து லாபம்? நாம கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இந்த மாதிரியான நிகழ்வுகள் யாருக்கு சந்தோஷம், யாருக்கு வந்து மன திருப்தியை கொடுக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்பட்டமான பார்ப்பனர்களுக்கும் பார்ப்பனிய புத்தி கொண்ட சங்கிகளுக்கும் தான். இதை தானே அவங்களும் எதிர்பார்க்கறாங்க. மத ரீதியாகவும் அடிச்சுக்கணும், ஜாதி ரீதியாகவும் அடிச்சுக்கணும். இங்க நிறைய பேர் வந்து கேட்கறது உண்டு, பிராமின் நாங்களா வந்து கத்தியை கையில எடுக்கிறோம், எங்களையே குறை சொல்றீங்களே அப்படின்னு வந்து நிறைய பிராமின்ஸ் கேட்கறது உண்டு. அது ஆக்சுவலி இப்போ நிகழ்காலத்துக்கு பார்க்கும்போது ஆமா இல்ல அப்படின்னு நமக்கு தோணும். ஆனா இதை ஆரம்பிச்சு வச்சதே அவங்க தான் அப்படிங்கிறது வந்து இங்க நம்மள நிறைய பேருக்கு தெரியாது. அம்பேத்கர் பயோ ஒரு புக் உண்டு. அது வந்து எந்த ஆத்தர் எழுதுனதுன்னு தெரியல. Because அது வந்து ஹிந்தியில உள்ள ஒரு ஆத்தர் எழுதுனது. தமிழ் டிரான்ஸ்லேஷன்ல வந்து நான் வாசிச்சேன். அதுல என்னன்னா, அம்பேத்கர் பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்தியாவுல சாதிய கட்டமைப்பு எப்படி இருந்துச்சுன்னு அதுல எழுதியிருந்தாங்க. அதை படிக்கும்போது தான் எனக்கு தெரியுது, பிராமின்ஸ் தான் இந்த டிஸ்கிரிமினேஷனை கொண்டு வந்தது. ஆல்சோ எங்களையும் இப்படி ஒடுக்குறீங்கன்னு யாரும் கேள்வி கேட்டார், அந்த காலத்துல கேள்வி கேட்டிருக்காங்க. அப்படி கேள்வி எழுப்புனவங்க வீட்டு பிள்ளைங்களை கடத்திட்டு போய் கற்பழிச்ச வரலாறெல்லாம் இருக்கிறது. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, இப்படி இஸ்லாமியர்களோ தலித் மக்களோ கையில அருவாளை எடுத்தால் அது சங்கிகளுக்கு தான் குதூகலமே ஒளிஞ்சி இதால நமக்கு எந்தவித ஒரு லாபமுமே இல்லை. இங்க ஆண்ட சாதியினர் அப்படின்னு ஆதிக்க சாதியினர் தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு வந்து நாம நினைச்சிட்டு இருக்கோம்ல. ஆனா இங்க ஆண்ட பல்லர்னு சொல்லிக்கிட்டு திரியறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் டாக்டர் திருமாவளவன் அவர்களுக்கு நீங்க ஓட்டு போடுங்கன்னு சொன்னா போட மாட்டாங்க. ஏன்னா அவங்க சாதி இல்லையாம். This is a bitter truth. இதுதான் வந்து கள அரசியல். அப்போ எல்லாரையும் ஒருங்கிணைக்கிற வேலையை செய்யறதுக்கு இல்லாம இப்படி வெட்டிக்கிட்டு இருந்தா நாடு எப்படி வந்து உருப்படும் சொல்லுங்க. இப்போ கொலை பண்றவங்கள சிசிடிவி வச்சு உடனே போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அவங்கள வந்து ரிமாண்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கோர்ட்ல கேஸ் நடக்கும், மேபி ஆயுள் அந்த மாதிரி போகணும்னு வைங்களேன். ஏன்னா அப்பட்டமா யாரு செஞ்சாங்கிறது சிசிடிவில தெரியுதுங்கும் பொழுது ஆப்வியஸா ரிசல்ட்டும் அந்த மாதிரி தான் வரும். அதுக்கப்புறம் அவங்களால அவங்க அப்பா அம்மாவோட இறப்புக்கு கூட வர முடியாது, என்ன நல்லது கெட்டதுக்கும் வர முடியாது இல்லையா? அப்படியே பரவலுக்கு வந்தாலும் எத்தனை நாள் இந்த வெளி உலகத்தை, இந்த வெளி உலக சுகத்தை வந்து அனுபவிச்சிட முடியும் சொல்லுங்க? நாம பொதுவாக முஸ்லீம்ஸ், கிறிஸ்டின்ஸ், தலித் பீப்புள்ஸ்க்கெல்லாம் எதிராக வந்து பேசி இது வரைக்கும் வீடியோ போட்டதில்லை, போடணும்னு நான் அதிகமாக நினைக்க மாட்டேன். காரணம் என்னன்னா, நான் முன்ன சொன்னதுதான், இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு வகையில சோசியலா சமூகத்துல வந்து அப்ரஷனுக்கு உள்ளானவங்க. ஆனாலும் இவங்களுக்குள்ளேயும் தருதலைங்க இருக்கிறாங்கன்னு அடிக்கடி காட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது இந்த மாதிரி நிகழ்வுகள், சம்பவங்கள், செய்திகளை நம்ம பார்க்கும் பொழுது வந்து புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா நிறைய முற்போக்கு அரசியல் பேசுறவங்க கூட நம்மளுடைய சமூகத்தார்ன்ற ஒரே காரணத்துக்காகவே இந்த மாதிரியான தவறு செய்தவங்களை சுட்டி காட்டாம கண்டிக்காம மௌனம் காக்குறாங்க. இளையராஜான்றதுக்காக மோடிக்கே முட்டு கொடுத்தாலும் சரின்னு ஆயிடுமா சொல்லுங்க? இஸ்லாமியர்ன்றதுக்காக வேலூர் இப்ராஹிம்க்கு சப்போர்ட் பண்ண முடியுமா சொல்லுங்க? ஸோ யாராக இருந்தாலும் டாக்ஸிசிட்டி டாக்ஸிசிட்டி தான். அது நானே பண்ணாலும் சரி, மக்களாகிய நாம் தான். ஆல்சோ நான் பண்ணக்கூடிய தப்புமே மக்களாகிய நீங்க தான் என்ன செய்யணும், சுட்டி காட்டணும். இல்லைன்னு வைங்களேன், இஸ்லாமியர் தலித் பையன் அடிக்கிறது, தலித் ஒரு இஸ்லாமியரை வந்து கொலை பண்றது, இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான வெகுவான வாய்ப்பு இருக்கத்தான் செய்யுது. இதுல அந்த விமன் அப்படிங்கிற டாபிக்கே வரலையே, அது எதுக்காக நீ இன்க்ளூட் பண்ண அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு தோணும். நான் சொன்னல, தலித்துங்கிறனால மட்டுமே மோடிக்கு இளையராஜா முட்டு கொடுக்கறத நாம கேள்வி எழுப்புறோம்ல, அது ஒடுக்குமுறை ஆயிடுமா, அப்ரஷன் ஆயிடுமா? அதே மாதிரி மைனாரிட்டி கம்யூனிட்டின்றதுக்காக மட்டுமே வேலூர் இப்ராஹிமை விமர்சிக்கிறது, வேலூர் இப்ராஹிம் இல்லை அந்த மாதிரி ஆட்களை விமர்சிக்கிறதும் ஒரு ஒடுக்குமுறையா ஒரு அப்ரஷனா ஆயிடுமா? இல்ல இல்ல. அதே மாதிரி தான் பெண்கள் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே நாம அவங்க மேல வைக்கக்கூடிய விமர்சனத்தை, குற்றச்சாட்டை ஒடுக்குமுறைன்னு வந்து ஆகாது. அப்படி சொல்றது ரொம்பவே முட்டாள்தனம். இதை ஏன் சொல்றேன்னா, இங்க நிறைய ஃபேக் ஃபெமினிஸ்ட் வந்து சுத்தின்னு இருக்கிறாங்க. உடனே நிறைய பெண்களுக்கு வந்து கோபம் வரும் இந்த வார்த்தையை கேட்டால். என்னது ஃபேக் ஃபெமினிஸ்ட் அப்படிங்கிற வார்த்தையை கேட்டாலே, ஏன்னா பெண்கள் வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசிட்டாலே, அவங்க குரலை ஒசத்திட்டாலே இந்த ஆம்பளைங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு அவங்களா ஒரு கால்குலேஷன்ல இருக்கிறாங்க. எனக்கு மற்றும் நிறைய ஆண்களுக்கு அப்படி இல்லை. குறிப்பா என்ன பொறுத்த மட்டும் யாரை ஃபேக் ஃபெமினிஸ்ட்னு சொல்றேன்னா, ப்ரிவிலேஜ்டு பீப்புளுக்கு மட்டும், அதாவது பாப்புலரா செலிபிரிட்டியா இருக்கவங்களுக்காக மட்டுமே குரல் எழுப்புற வாய்ஸ் ரைஸ் பண்ணக்கூடிய ஃபெமினிஸ்ட் இருக்காங்க. அவங்கள தான் நான் ஃபேக் ஃபெமினிஸ்ட்னு சொல்றேன். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேனே, நான் அதிமுக காரங்க வந்து கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி த்ரிஷா அவர்களை வந்து ரொம்பவே கேவலமா பேசியிருந்தாங்க, தரக்குறைவா பேசியிருந்தாங்க. அதற்கு நிறைய பெண்கள் சார்பா ஃபெமினிஸ்ட்லாம் வந்து நிறைய வாய்ஸ் ரைஸ் பண்ணியிருந்தாங்க அதிமுகவுக்கு எதிராகவும் பிளஸ் த்ரிஷா அவர்களுக்கு வந்து ஆதரவாகவும். எனக்கும் அதே ஸ்டாண்ட் தான். த்ரிஷா அவர்களை வந்து அதிமுக காரங்க பேசினது ரொம்ப பெரிய தவறு, ரொம்ப பெரிய தவறு, வன்மையா கண்டிக்க வேண்டியது, மாற்று கருத்தே எனக்கு கிடையாது. ஆனா த்ரிஷா அவர்களுக்கு மட்டும்தான் வாய்ஸ் ரைஸ் பண்ணணுமா? அதுதான் என்னுடைய கேள்வி. த்ரிஷா அவர்களுக்கு எந்த அளவுக்கு குரல் எழுப்பினாங்களோ அதே அளவுக்கு இந்த ஃபெமினிஸ்ட் குரூப் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு நடந்ததுக்கு வாய்ஸ் ரைஸ் பண்ணியிருக்காங்களா? டியூரிங் எலெக்ஷன் அப்போ தமிழிசை அவர்களுக்கு என்னென்ன நடந்ததுங்கிறத நமக்கு தெரியும். அதாவது கேம்பெயினிங் போது வந்து ஜூம் மீட்டிங்ல அவங்களுக்கு நடந்த பாலியல் சீண்டல், அது போக ஆந்திராவில் சிஎம் செரிமனி போது அமித்ஷா அவர்கள் வந்து தமிழிசை சவுந்தரராஜனை கூப்பிட்டு கண்டித்தது, திட்டினது, இது எல்லாமே நம்ம வந்து பார்த்துப்போம். அவங்க என்ன பேசுனாங்கன்னு உனக்கு தெரியுமா? எதுவுமே பேசாம வந்து எதுவுமே தெரியாம வந்து ஜட்ஜ் பண்ணக்கூடாது. நீ வந்து ப்ரீ ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வர நிறைய பேர் சொல்லுவாங்க. ஓகே, நான் ஒத்துக்கிறேன், எனக்கு வந்து அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது வந்து தெரியாதுதான். ஆனா திட்டுற தோனியில தான் அமித்ஷா தமிழிசை அவர்களை ஹேண்டில் பண்ணாருங்கிறது உங்களுக்கு தெரியாதா சொல்லுங்க? இப்போ என்னோட கேள்வி, த்ரிஷா அவர்களுக்கு குரல் எழுப்பிய சின்மயி போன்ற ஃபேக் ஃபெமினிஸ்ட் ஆளுங்க தமிழிசை அவர்களுக்கு நடந்த சம்பவங்களுக்காக குரல் எழுப்பலையே, அப்போ ப்ரிவிலேஜ்டு பீப்புளுக்கு தான் உங்க வாய் திறக்குமா? எளிய மக்களுக்காக, எளிய வீட்டு பிள்ளைங்களுக்காக உங்க வாய்ஸ்லாம் வந்து எழும்பாது இல்ல? மேபி ஒரு சென்சேஷனல் கேஸ் ஆனா அந்த எளிய வீட்டு பிள்ளைங்களுக்கும் குரல் எழுப்புறதெல்லாம் உண்டு, அது வேற விஷயம். அதுக்குன்னு நீங்க சொல்லக்கூடாது தமிழிசை சவுந்தரராஜன் அவங்களுடைய நியூஸ் மட்டும் எந்த அளவுக்கு வந்து சென்சேஷன் ஆச்சுன்ட்டு. அதாவது தமிழிசை அவர்களுக்கு நடந்தது ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க வைரல் ஆச்சுங்கிறது உங்களுக்கு தெரியாதா? நான் ஏன் தமிழிசை அவர்களுக்கு நடந்ததுக்கு குரல் எழுப்பாம இருந்தீங்கன்னு கேட்கறேன் தெரியுமா? அவங்களுக்கு நடந்த சம்பவம் எவ்வளோ வைரல் ஆச்சுன்றது நமக்கு ஓப்பனாவே தெரியும். ஏன்னா அந்த சிஎம் செரிமனில எல்லா சூப்பர் ஸ்டார்ஸும் இருந்தாங்க, எல்லா சினிமா சூப்பர் ஸ்டார்ஸ் ப்ளஸ் செலிபிரிட்டிஸ்லாம் இருந்தாங்க, முக்கியமான ஆட்கள்லாம் இருந்த அந்த மேடையில அப்படி அவங்களுக்கு நடந்ததை நாம வந்து வன்மையா கண்டிச்சிருந்தோம். இந்த மாதிரி எத்தனை ஃபெமினிஸ்ட் குரூப் வந்து கண்டிச்சிருந்தாங்கன்றதான் நம்மளுடைய கேள்வி. பதில் இருக்குதா? இருக்காது. ஃபெமினிசம் பேசுற எல்லாருமே மதிவதனி ஆயிட முடியுமா? அவங்கள பார்த்து ஃபெமினிசம் கத்துக்கங்க ஃபேக் ஃபெமினிஸ்டுகளா. உங்க ஃபெமினிஸ்ட் தாட் எல்லாமே ப்ரிவிலேஜ்டு பீப்புளுக்காக மட்டும்தான் இருக்குதே ஒழிஞ்சி பொதுவாக பெண்களுக்கான பிரச்சனையை பேசக்கூடிய ஃபெமினிஸ்ட் இங்கே நிறைய கம்மி, முக்கியமாக நம்ம இந்தியாவில். ஏன்னா அவங்க பில்டப்புக்கு தான் ஃபெமினிஸ்ட் ஃபெமினிஸ்ட்னு சொல்லிட்டு அலைகிறாங்களே ஒழிஞ்சி எத்தனை எளிய பெண்களுக்கு குரல் எழுப்ப முடியாத பெண்களுக்காக குரல் எழுப்பியிருக்காங்க. ஸோ நான் எல்லா ஃபெமினிஸ்டையும், ஐ மீன் ஃபெமினிஸ்ட்டை நாங்கள் மீன் பண்ணலை, நான் என் வார்த்தையை வந்து சரியாக தான் பயன்படுத்தியிருந்தேன், ஃபேக் ஃபெமினிஸ்ட்னு. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் தான் வந்து குறிப்பிட்ட நபர்களுக்காக மட்டுமே குரல் எழுப்புவாங்க. புத்தம் பொதுவாக வந்து யார் அடித்தா நமக்கு வந்து பாதிப்பு வராதோ, ஒருத்தன் வந்து ரோட்டில் போகிறவனோ, ஒரு இன்ஸ்டாவில் வந்து ஃபேமஸ் ஆகிறவனோ, புத்தம் பொதுவாக ஒரு ஆம்பளை சிக்கிட்ட போட்டு அடிக்கிறது. அதே மாதிரி வந்து யாரை தொட்டா பிரச்சனை ஆகுமோ அமித்ஷா மாதிரி ஆட்கள்லாம் வந்து தமிழிசையை அவமதிச்சது, இந்த மாதிரியான சம்பவங்களுக்குலாம் வந்து வாயே திறக்க மாட்டாங்க. ஏன் அவங்களும் ஆம்பளைங்க தானே, அவங்களும் தப்பு தானே பண்ணுறாங்க, இதையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க. அதற்காக சாதா சீதா ஆட்கள் அத்துமீறக்கூடிய ஆம்பளைங்களுக்கு நான் வந்து முட்டு கொடுக்கல, அது கொடுக்கவும் மாட்டேன். நான் என்ன சொல்ல வர்றேன்னா, ஒரு செட் ஆஃப் ப்ரிவிலேஜ்டு பெண்களுக்காக மட்டும் குரல் எழுப்பாம எளிய வீட்டு பெண்களாகவே இருந்தாலும் குரல் எழுப்ப வேண்டும். அந்த பாதிப்பு ஏற்படுத்தினது பெரிய கையாவே இருந்தாலும் அதற்கான கண்டனங்களை வந்து தெரிவிக்கணும். அதுக்குன்னு கேஸ் போடுங்க, பெரிய பெரிய விஷயங்கள் பண்ணுங்க. அது கூட எனக்கு வந்து தெரியல, ஏன்னா எல்லாருக்குமே அந்த பவர் அதுக்கான பழக்க வழக்கங்கள் இருக்குமான்னு தெரியல. ஸோ முடிஞ்ச மட்டும் கண்டனங்களையாவது வந்து தெரிவிக்கணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா நான் கூட வந்து கண்டனம் தான் நம்மளுடைய சேனலை வந்து தெரிவிச்சிருந்தேன், because அதுதான் என்னால் முடியும். ஸோ அதை தான் நானும் சொல்கிறேன், உங்களால் முடிஞ்ச எதிர்ப்பை வந்து நீங்கள் தெரிவிச்சே ஆகணும். அது வந்து ஃபெமினிஸ்ட்ங்கிறனால சரி, பெண்களுக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு வந்து தெரிவிக்கிறது போதுமானதே. ஸோ ஃபைனலி நாம வந்து சொசைட்டியால் ஒடுக்கப்படுறோம் அப்படின்னு தெரிஞ்சும் minority people, Dalit people, women இவங்கள்லையும் சில சில்லறைங்க வந்து இருக்கத்தான் செய்கிறாங்க. ஸோ மேற்கொண்டு இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் வந்து நிகழக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். எண்ட் ஆஃப் the டே நாம பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் எழுப்பினால் அதுவே சரியான நிலைப்பாடாக இருக்கும். அதே பிராமினாவே இருந்தாலும் சரி, அதாவது பிராமினே ஏதோ ஒரு இடத்துல வந்து பாதிக்கப்படுறாங்க, ஒரு பிராமினோட பொண்ணுங்க வந்து பாதிக்கப்படுறாங்களா, பாதிக்கப்பட்டாலுமே நாம அவங்களுக்காக என்ன செய்யணும், நிற்க வேண்டும், குரல் எழுப்ப வேண்டும். எந்த ரிலீஜியனாக இருந்தாலும் சரி, எந்த கேஸ்டாக இருந்தாலும் சரி, எந்த ஜெண்டராக இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நாம நிற்கணும். ஒருத்தர் பாதிக்கப்படுகிறார் என்றால் நாம் அந்த பாதிக்கப்பட்டவரின் பக்கமும் பாதிப்பை ஏற்படுத்தியவருக்கு எதிராகவும் நிற்பதே வந்து சரியான நிலைப்பாடாக நான் பார்க்கிறேன். அதுதான் சரியான நிலைப்பாடும் கூட. என்னோட முக்கியமான கருத்துக்களை வந்து நான் முன் வச்சிட்டேன். அதாவது தலித்ன்றதால எந்த தவறு செஞ்சாலும் சரின்னு ஆயிடாது, மைனாரிட்டிஸ்ன்றதால இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் செய்யக்கூடிய தவறுகளும் வந்து சரின்னு ஆயிடாது. அதே மாதிரி தான் பெண்கள்ன்றதால அவங்க பயாஸ்டாக நடந்துக்கிட்டால் அதுவும் சரி நியாயம்னு வந்து ஆயிடாது. மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you my dearcomrades.